நமஸ்காரம். மனம் போன போக்கில் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்தி செல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, வரக்கூடிய மாசி மாதம் 13/2/2024 ஆரம்பிக்கக்கூடிய மாசி மாதம் பஞ்சமி திதி தேவதி நட்சத்திரத்தில் புதன் திசையில் ஆரம்பிக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மகர ராசிக்காரர்களாகிய நமக்கு லக்னத்தில், அதாவது ராசியிலே புதன் செவ்வாய் சுக்கிரன், இரண்டாம் இடத்திலே சூரியன் சனி, மூன்றிலே சந்திரன் ராகு, நான்கிலே குரு, நமக்கு ஒன்பதிலே கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, கடக லக்னத்திலே இந்த மாதம் பிறக்கிறது. அந்த கடக லக்னத்துக்கு அதிபதியான சந்திரன் நமக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவோடு சம்பந்தப்பட்டு நமக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் சனியோடு இருக்கிறார். லக்னாதிபதி 7 லக்னாதிபதி ராசிக்கு அதிபதியான சனி நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், சூரியனோடு இருக்கிறார். நம்முடைய 12ஆம் வீட்டை குரு பார்வை இருக்கிறது. இதெல்லாம் எட்டாம் வீட்டையும் 8 9 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் குரு பார்வை இருப்பதால் நல்லதொரு மாதமாகத்தான் இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. நல்ல வரவும் இருக்கும், நல்ல செலவும் இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். வரவு வந்து தான் செலவு பண்ணுவோம், செலவு இருக்கா வரவு வரும் அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருங்கள். ஏன்னா சனியும் சுக்கிரன் அப்புறம் பிள்ளையும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் வாக்குஸ்தானத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சூரியன் இருக்கிற போது நல்ல ப்ளசண்ட்டாக பேச தோணும், சில சமயத்தில் ரொம்ப டல்லாகிடும். அதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அவசரப்பட்டு வார்த்தையை விடாமல் இருக்கிறதுனா 12ஆம் வீட்டை குரு பார்க்குறார். அதனால் சின்ன சின்ன டக்கு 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 டக்குன்னு வார்த்தைகள் வந்துடும் நமக்கு. அதை கொஞ்சம் பொறுத்திருந்து செய்யணும். நம்முடைய வீட்டிலேயே புதன் செவ்வாய் சுக்கிரன் இருக்கார். கொஞ்சம் கோபம் வரும், அந்த கோபத்தை அடக்கிக்கோங்க. டக்குன்னு கோபம் வந்துடும். 11ஆம் வீட்டு கூடயும் நம்ம வீட்டில் இருக்கார், நான்காம் வீட்டுக்கு அதிபதி. ஆனாலும் நமக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதி நம்முடைய ராசியில் இருக்கிறதுனால நல்ல வீடு மனை ஏதாவது வாங்கணும்னா, டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னா, ஒரு இடத்துக்கு போகணுன்னா, அல்லது வேறு வீடு மாறணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா நிச்சயமாக செய்யுங்க. அதற்கான காரியங்கள் நம்ம செஞ்சோம்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு பலன் தரும். கட்டாயம் செய்யலாம். செவ்வாயினுடைய வீட்டில் குரு இருக்கார். அதனால் நமக்கு அந்த முயற்சிகள் இந்த மாதம் எந்த முயற்சி எடுத்தாலும் நமக்கு பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அல்லது திடீர்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட, ஒரு வீடு வாங்கணும், வெளியில் ஊர் வாங்கணும், அல்லது ஒரு சைக்கிள் வாங்கணும் சார், ஒரு டூ வீலர் வாங்கணும்னு நினச்சா கூட வாங்குங்க. நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் நல்லா இருக்கின்றன. உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். முதல்ல உத்திராடம் பார்க்கலாம். கிருத்திகை உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு ரெண்டில் சனியோடு அமர்ந்திருக்கிறார். அதனால தான் முதல்லயே சொன்னேன், கொஞ்சம் யோசித்து எதையும் வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரெண்டு தடவை சிந்திச்சு வார்த்தையை விடுறதுன்றது நல்லது. நாம் என்னடா சொல்ல போகிறோம்னு நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் காத்துன்னு இருக்காங்க, மூணாம் வீட்டுக்காரன் காத்துன்னு இருக்கான், ராகு நம்ம மகர ராசியை வேறு பார்த்துன்னு இருக்கான். அதனால் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட எப்பயும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே நடந்து கொள்வது என்பது மிகவும் மேன்மையை தரக்கூடியது. திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால், அந்த சந்திரனும் நமக்கு மூன்றில் இருக்கிறார். ஸோ உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்வது என்பது நல்லது. எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம ஒரு சைன் பண்ணுறோம், ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம்னா கூட ரொம்ப எச்சரிக்கையாக செய்வது என்பது, அவசரப்படாமல் செய்வது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரம், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம், செவ்வாயினுடைய கால். 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் நம்ம கூடவே இருக்கார், ராசியிலே இருக்கார், மகரத்திலே இருக்கார், அதுவும் புதனோடையும் சுக்கிரனோடையும் இருக்கார் செவ்வாய். இதனால் அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் நல்லா ஜாலியாக இருக்கலாம் சார், நல்ல பைசா வரும், எதையுமே திங்க் பண்ண வேண்டாம், நினைச்சதை நடத்தி கொண்டு செய்வதாக இந்த மகர ராசிக்காரர்களையே அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டுக்குடைய சந்திரன் 3ல் இருக்கிறதுனால, அதுவும் ராகுவோடு இருக்கிறதுனால, நம்ம எதையாக இருந்தாலும் ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபையும், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டையும் கலந்து ஆலோசித்து அவர்களுடைய ஆசையை பெற்று, அண்டர்லைன் அவருடைய ஆசையை பெற்று செய்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். ஏன்னா நிறைய மாற்றங்கள் வரணும். அந்த மாற்றங்கள் எல்லாம் நம்முடைய ஸ்பௌசனுடைய ஆசையோடு செய்யக்கூடிய மாற்றங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா சந்திரன் இருந்தாலுமே நல்ல அந்யோன்யம் இருக்கும் சார். 3 பேருடைய பார்வை இருக்குது, புதன் செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வை இருக்குது இந்த மாதம். அதனால் கவலையே பட வேண்டாம், நல்ல அந்யோன்யம் இருக்கும். அந்த அந்யோன்யம் சில மாதங்களுக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல சந்ததி உற்பத்தியும் விருத்தியையும் பெருக்குவதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய வட்டம் எப்படி இருக்குது, விரிவாகக்கூடியதாக இருக்குது. நட்பு வட்டமாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸ் வட்டமாக இருந்தாலும் சரி, அது விரிவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இந்த மாதம் இருக்குது. அதற்கான நாம் அதுக்கு முயற்சி எடுத்தோமேனால் நிச்சயமாக நல்லதாக இருக்கும். கொஞ்சம் வாயை மட்டும் அடக்கிக்கணும். அப்பப்போ வீடு மனை வாங்கணும்னா நிச்சயமாக வாங்கலாம். ஒரு இடம் அது வாடகை வீட்டுக்கு போகணுன்னாலும் நம்ம முயற்சி எடுத்தோம்னா வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனாலும் நம்ம எதையுமே சொல்லாமல் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்காமல் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. அடுத்தது பிஸ்னஸ். என்னென்ன பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கும்? இந்த பிஸ்னஸில் நம்ம 2-3 பிஸ்னஸ் பார்த்தோம். 3ஆம் இடத்துல சந்திரன் ராகு இருக்கிறதுனால ரொம்ப வாலட்டைலாக இருக்கும் சார் ஷேர்ஸ் பிஸ்னஸ்.
மகர ராசிக்காரர்கள் நான் சொல்லுவேன், ஒரு 15 நாள் தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்லுவேன். அதுவும் அரசியல்வாதியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அரசியல்வாதிக்கு என்ன, 10ஆம் வீடு சூரியன் வந்து 8ஆம் வீட்டுக்குடையவன் நமக்கு 2ல் தான் இருக்கான் அரசியல்வாதி. அதனால் அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய சம்பந்தம் இருக்கக்கூடியவர்களுக்கு, அரசியல்வாதிகளுடைய சம்பந்தம் இருக்கக்கூடியவர்கள் நல்லா யோசித்து செயல்படுங்க. ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும் அவங்க கூட போனால். அதே மாதிரி அவர்கள் நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு கதையெல்லாம் கட்டி விடுவாங்க. கொஞ்சம் நிதானமாக செஞ்சு பாருங்கள். ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும், அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்க ப்ரமோஷன் வேணும், இல்லை எனக்கு ஒரு கையெழுத்து வேணும் இப்படின்னா கூட கொஞ்சம் அலைய விட்டுருவாங்க. அதெல்லாம் பார்த்துங்க. அதை தவிர மகர ராசிக்காரர்களுக்கு ஃபாரின் போகணுன்னு ஆசை இருந்ததுன்னா நிச்சயமாக அப்ளிகேஷன் போடுங்க. நல்லதொரு மாதம் நல்லா கிடைக்கும். பிஸ்னஸுக்காக இருந்தாலும் சரி, படிப்பதற்காக இருந்தாலும் சரி, டூரிசம் ஜஸ்ட்டு டூர் போகிறதா இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த மாதம் நமக்கு நன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. விவசாயம் ஏற்றத்தை தரும், கலைத்துறையின் நன்மையை தரும், டிரான்ஸ்போர்ட்டை ஆச்சரியத்தை தரும். இப்படியாக இந்த மாதம் மாசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மையையும் மேன்மையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நவகிரகத்தை வணங்கி வருவோருக்கு நல்ல மாற்றம் இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.